இன்றைய INM வகுப்பில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, 1906 உருவாக்கப்பட்ட முஸ்லீம் லீக்கையும் 1907 உருவான சூரத் பிளவை பற்றியும் நம்ம டீட்டெயில் தெரிஞ்சுக்க போகிறோம். இரண்டுமே மிக முக்கியமான வரலாற்று நிகழ்வுகள். இந்த ரெண்டு நிகழ்ச்சியை பற்றியும் ஸ்கூல் புக்கில் 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு ரெண்டு வகுப்புலையும் கொடுத்துருக்காங்க. ரெண்டு வகுப்பையும் நம்ம சேர்த்து தான் பார்க்க போகிறோம். INM இந்த டாப்பிக்கே நம்ம தொடர் மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்கோம். பிளேலிஸ்ட்டு எண்டு ஸ்க்ரீனில் இருக்குது. உங்களுக்கு வேணும்னா கிளிக் பண்ணி எல்லா வீடியோவையும் பார்த்து பயன்படுத்திக்கோங்க. நம்ம முதல்ல என்ன பார்க்கலாம்னா முஸ்லீம் லீக்குடைய உருவாக்கத்தை பார்ப்போம். அப்புறமேட்டுக்கு சூரத் பிளவை பார்க்கலாம். முஸ்லீம் லீக் ஏன் உருவாக்கப்படுது, எப்படி உருவாக்கப்படுது அப்படின்னு பார்ப்போம். 1885 இந்திய தேசிய காங்கிரஸ் உருவாக்கப்பட்டிருக்கும். இதனுடைய முதல் மாநாடு எங்கே நடந்துச்சுன்னா பம்பாயில் நடந்துச்சு. முதல் மாநாட்டில் எத்தனை பேர் கலந்துக்கிட்டாங்க ஞாபகம் இருக்குங்களா? 72 பேர் கலந்துக்கிட்டாங்க. இந்த 72 பேரில் முஸ்லீம் உறுப்பினர்கள் எத்தனை பேர்னு பார்த்தா வெறும் ரெண்டே ரெண்டு உறுப்பினர்கள் மட்டும்தான். அதாவது இந்திய தேசிய காங்கிரஸில் முஸ்லீம்கள் அந்த அளவுக்கு வந்து சேரவே இல்லை. அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா இது வந்து இந்துக்களின் அமைப்பு அப்படின்னு நினைக்கிறாங்க. வெளிப்படையாகவே சொல்கிறாங்க. யார் சொல்கிறாங்கன்னு பார்த்தா சர் சையது அகமது கான் அவரும் சையது அமீர் அலி அவரும் சொல்கிறாங்க. ரெண்டு பேருமே என்ன சொல்கிறாங்கன்னா காங்கிரஸ் அப்படிங்கிறது இந்துக்களுடைய அமைப்புப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் சையது அமீர் அலின்னு ஒருத்தர் பார்த்தோம்ல, இவர் யாருன்னு பார்த்தா லண்டனில் பிரிவி கவுன்சில் அப்படின்னு ஒன்று இருக்குங்க. அந்த பிரிவி கவுன்சிலுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் இந்தியர். மிக மிக முக்கியமான பாயிண்ட்டுங்க. பிரிவி கவுன்சிலுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் இந்தியர் யாருன்னு பார்த்தா சையது அமீர் அலி. அவரே இப்படி சொல்லியிருக்காரு. அப்போ அவங்களுக்கும் தனியாக ஒரு அமைப்பு தேவைப்படுது. அப்போ என்ன பண்ணுறாங்க, முஸ்லீம்கள்லாம் சேர்ந்து அவங்களுக்கான ஒரு அமைப்பு உருவாக்குறாங்க. எப்போன்னு பார்த்தா 1906 வங்கதேச தலைநகர் டாக்காவில் நவாப் சலிமுல்லா கான் அப்படிங்கிற ஒரு தலைமையில் முஸ்லீம் லீக் கட்சி உருவாக்கப்படுது. எப்போ உருவாக்கப்படுது? 1906 உருவாக்கப்படுதுங்க. இப்படி முஸ்லீம்களும் என்ன பண்ணிட்டாங்க, தனியாக செப்பரேட்டாக பிரிஞ்சு போயிட்டாங்க. இந்த சமயத்தில் இந்திய தேசிய காங்கிரஸ் எப்படி இருந்ததுன்னு பார்த்தா அதுக்குள்ளேயும் பிளவு இருந்தது. என்ன காரணம்? வங்கப்பிரிவினை. வங்கப்பிரிவினை காரணமாக இந்திய தேசிய காங்கிரஸில் இருக்கிற உறுப்பினர்களே என்ன பண்ணிட்டாங்க, ரெண்டாக பிரிஞ்சு போயிட்டாங்க. மிதவாத தேசியவாதிகள், தீவிரவாத தேசியவாதிகள் தனியாக தனியாக பிரிஞ்சு போயிட்டாங்க. குறிப்பாக இந்த சமயத்தில் என்ன ஆகுதுன்னு பார்த்தா எரியிற நெருப்பில் எண்ணெய் ஊற்றுற மாதிரி மின்டோ பிரபுவை இந்தியாவின் அரச பிரதிநிதியாக 1906 அப்பாயின்மெண்ட் பண்ணுறாங்க. எப்போ வராருன்னு பாருங்கள், 1906 மின்டோ பிரபு இந்தியாவின் அரச பிரதிநிதியாக வராரு. அவர் இன்னுமே இவங்களுக்குள்ளே இருக்கிற பிரச்சனையை வந்து அதிகப்படுத்தி விட்டு ரெண்டு பேரையும் தனித்தனியாக பிரித்து விட்டாப்புல. இப்படி தீவிர தேசியவாதிகள் ஒரு பக்கமாகவும் மிதவாத தேசியவாதிகள் ஒரு பக்கமாகவும் இருக்காங்க. ஆனால் காங்கிரஸுடைய மீட்டிங்னு வந்தால் ரெண்டு பேருமே கலந்துக்கிறாங்க. அதாவது கருத்துக்களை மட்டும் ரெண்டு பேரும் டிஃப்ரென்ஸாக இருக்காங்களே தவிர்த்து செயல்பாடுகள்லாம் ஒரே மாதிரி தான் இருக்குது இன்னுமே.
அடுத்தது என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த தீவிர தேசியவாத தலைவர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கிறத பார்ப்போம். ஏன்னா அவங்க என்ன நினைக்கிறாங்கிறத பார்த்தோம்னா தான் ஒரு ஐடியா கிடைக்கும். திலகரை பொறுத்த வரைக்கும் அவர் என்ன சொல்கிறாருன்னா, சுயராஜ்யம் என்பது சொந்த மக்களின் நிர்வாகம், சொந்த மக்களுடைய நிர்வாகம், எங்களை நாங்களே ஆட்சி பண்ணிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாரு. ஆனால் இங்கிலாந்தோட எந்த உறவையும் கட் பண்ணக்கூடாது, அப்படியே மெயின்டைன் ஆகணும் அப்படிங்கிறத திலகர் வந்து நினைக்கிறாரு. அதுவே பிபின் சந்திரபால் என்ன நினைக்கிறாருன்னா, ஆங்கில கவர்மெண்ட்டோடைய ஒட்டுமொத்த ஆட்சியிலிருந்து நாங்கள் விடுதலை ஆகணும் அப்படிங்கிறத பிபின் சந்திரபால் நினைக்கிறாரு. இந்த சமயத்தில் இன்னொரு முக்கியமான கூற்று பாக்ஸ் கண்டென்ட்டுங்க. என்னன்னு பார்த்தா, அரவிந்த் கோஸ் இருக்கார்ல, அவர்கிட்ட 1905 போய் ஒருத்தர் கேட்டிருக்காரு, நான் எப்படி வந்து தேசப்பற்றை அதிகப்படுத்திக்கிறது அப்படின்ட்டு. அதுக்கு அவர் சொல்லியிருக்காரு, இதை பயபக்தியோட 9 மடங்கு பக்தியோட வழிபடு, உனக்கு தேசப்பற்று அதிகமாகும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த கூற்றை வந்து வச்சுக்கோங்க, இந்த கூற்றை ஞாபகம் வச்சுக்கோங்க, இதை கொடுத்து கூட கேட்க வாய்ப்பு இருக்குங்க. அடுத்தது இந்திய தேசிய காங்கிரஸுடைய செயல்பாடுகளை பார்ப்போம். 1905 வங்க பிரிவு நடக்குது. அடுத்து 1906 இந்திய தேசிய காங்கிரஸுடைய ஆண்டு கூட்டம் கூடுது. எங்கே கூடுதுன்னு பார்த்தா கல்கத்தாவில் கூடுதுங்க. கல்கத்தாவில் 2 பேருமே வராங்க. யாருன்னா தீவிர தேசியவாதிகளும் வராங்க, மிதவாத தேசியவாதிகளும் வராங்க. அப்போ காங்கிரஸுடைய தலைவராக யாரை செலக்ட் பண்ணுறாங்கன்னு பார்த்தா தாதாபாய் நவ்ரோஜியை செலக்ட் பண்ணுறாங்க. இதை யாரை தேர்ந்தெடுக்கிறாங்க அப்படின்னு பார்த்தா மிதவாத தேசியவாதிகள். முக்கியமான பாயிண்ட்டை கவனிங்க, மிதவாதிகள் தான் தேர்ந்தெடுக்கிறாங்க. யாரை? தாதாபாய் நவ்ரோஜியை. இவர் சொன்னால் இவரை மறுக்கிறதுக்கு ஆளே இல்லை. ஸோ தீவிர தேசியவாதிகள் என்ன பண்ணுறாங்கன்னா அவங்களும் சைலண்ட் ஆயிடுறாங்க. சரிப்பா, தாதாபாய் நவ்ரோஜியே தலைவராக இருக்கட்டும் அப்படின்ட்டு அவங்களும் சைலண்ட் ஆயிடுறாங்க. ஆனால் சைலண்ட் ஆகிட்டு சும்மா இருந்தாங்களான்னு கேட்டால் கிடையாது. அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, சுதேசி, புறக்கணிப்பு, தேசிய கல்வி, சுயாட்சி, இந்த 4 தலைப்பில் 4 தீர்மானத்தை நிறைவேற்றம் பண்ணியிருக்காங்க. என்ன பண்ணியிருக்காங்க பாருங்கள், தீவிர தேசியவாதிகள் நாளையும் வந்து தீர்மானமாக போட்டு நிறைவேற்றம் பண்ணிட்டாங்க. சரி, இப்படி வந்து அந்த ஆண்டு கூட்டம் வந்து சிறப்பாக அமைதியாக முடிஞ்சிருச்சு. அடுத்த ஆண்டு கூட்டம் எங்கே நடத்துறது அப்படிங்கிற முடிவுக்கு வராங்க. எங்கே நடத்தலாம் அப்படின்னு பார்த்தா பூனாவில் நடத்தலாமே அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. ஆனால் என்ன பிரச்சனைனா, பூனா அப்படிங்கிறது தீவிர தேசியவாதிகளின் கோட்டை. அங்கே தீவிர தேசியவாதிகள் தான் அதிகமாக இருக்காங்க. ஸோ அவங்க வந்து அந்த இடத்துல மாநாடு நடக்குதுன்னா கண்டிப்பாக ஏதாவது பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி எல்லாருமே பயப்படுறாங்க. பயந்துக்கிட்டு பூனா வேணாம், சூரத்தில் நடத்துவோம் அப்படின்னு சொல்லிட்டு மிதவாத தேசியவாதிகள் வந்து இடத்த வந்து மாற்றுறாங்க. எங்கே போனாலும் நாங்கள் விட மாட்டோம் அப்படிங்கிற ரேஞ்சில் வந்து தீவிர தேசியவாதிகள் என்ன பண்ணுறாங்க, நீங்கள் என்ன வேணால் பண்ணுங்கள், நாங்களும் வர்றோம் அப்படிங்கிற முடிவுக்கு வந்துட்டாங்க. அடுத்தது அடுத்த ஆண்டு கூட்டம் நடக்குதுங்க. எங்கே நடக்குது? 1907 சூரத்தில் நடக்குது. சூரத்தில் நடக்கும்பொழுது இந்த இந்திய தேசிய காங்கிரஸுடைய ஆண்டு தலைவர் யார் அப்படிங்கிறத தேர்வு பண்ணுறதுல சண்டை வருது. மிதவாத தலைவர்கள்லாம் யாரை தலைவராக தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணுறாங்கன்னா, ராஸ்பிகாரி கோஸ் அப்படிங்கிறவரை தலைவராக போடலாம் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து கேண்டிடேட்டை நிப்பாட்டுறாங்க. அதுவே தீவிர தேசியவாதிகள் லாலா லஜபதி ராயை நிப்பாட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க இவங்களுடைய கேண்டிடேட்டாக நிப்பாட்டுறாங்க. அப்போ 2 பேருமே வந்து மோதுறாங்க. தீவிர தேசியவாதிகளும் மோதுறாங்க, மிதவாத தேசியவாதிகளும் மோதுறாங்க, யாரை தலைவராக போடுறது அப்படின்ட்டு.
இந்த சமயத்தில் என்ன நடக்குதுன்னா, லாலா லஜபதி ராய் இருக்கார் பாருங்க, இவர் வந்து என்ன சொல்லிடுறாருன்னா, இல்லைப்பா எனக்கு தலைவர் போஸ்ட்லாம் வேண்டாம், நான் ஆளை விடுங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு இவர் வேண்டான்ட்டுருவார். சரி வேண்டான்னு ஒன்று கேண்டிடேட் ஒருத்தர் தான் இருக்கார்ல, அப்போ ராஸ்பிகாரி கோஸை வந்து காங்கிரஸுடைய தலைவராக நியமிச்சிருவாங்க. இந்த சமயத்தில் இன்னொரு பிரச்சனை கிளம்பும். என்ன பிரச்சனைனா, 1906 கல்கத்தா மாநாட்டில் 4 தீர்மானம் போட்டாங்க பார்த்தீங்களா, அந்த தீர்மானத்தை பின்பற்றுவதா வேண்டாமா, இதை வந்து முடிவு பண்ணுங்க, போன வருஷமே தீர்மானம் போட்டாச்சு, அதை என்ன ஏன் நிறைவேற்றம் பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு தீவிர தேசியவாதிகள் பிரச்சனையை கிளப்புறாங்க. பிரச்சனையை கிளப்பும் பொழுது அந்த சமயத்தில் மிதவாத தலைவர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இதை பற்றி இந்த மாநாட்டில எல்லாம் பேசக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. குறிப்பாக வந்து மிதவாத தலைவராக இருந்த பெரோசா மேத்தா என்ன சொல்லுவார்னா, இந்த தீர்மானம் போட்டாங்க பார்த்தீங்களா, அந்த விஷயத்தை இந்த மாநாட்டில் பேசக்கூடாது அப்படிங்கிற தீர்மானத்தையே போடுறாங்க. தீர்மானத்தை போட்ட உடனே சண்டை வந்துடுது. அங்கே தீர்மானம் பண்ணதை நீங்கள் ஏற்றுக்க மாட்டேன்றீங்க, அதே மாதிரி நாங்கள் சொல்கிற தலைவரையும் நீங்கள் தலைவராக போட மாட்டேன்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் சண்டை போடுறாங்க. சண்டை போட்டு இந்திய தேசிய காங்கிரஸ் ஆஃபீஸில் ரெண்டாக உடையுது, ரெண்டாவே பிரிஞ்சு போகுது. பிரிஞ்சு போன உடனே அங்கே இருக்கிற தீவிர தேசியவாதிகள் என்ன பண்ணுறாங்கன்னா, காங்கிரஸுடைய மாநாட்டை விட்டு வெளியே போகிறாங்க. காங்கிரஸில் இப்போ பார்த்தா மிதவாத தலைவர்கள் மட்டும்தான் இருக்காங்க. இப்படி தீவிர தேசியவாதிகள் இல்லை பார்த்தீங்களா, இப்படி இல்லாத காங்கிரஸை மேத்தா காங்கிரஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ என்னாச்சு, மிதவாத தலைவர்கள் தனியாக போயிட்டாங்க, தீவிரவாத தலைவர்கள் தனியாக போயிட்டாங்க. இப்போ வந்து என்ன நடக்குதுன்னு பார்த்தா, காங்கிரஸ் இருக்குது பார்த்தீங்களா, காங்கிரஸ் முன்னாடி ஆங்கில கவர்மெண்ட்டோட நெருக்கமாக இருந்ததை விட இன்னுமே நெருக்கத்தோடு நடந்துக்கிறாங்க, ரொம்ப விசுவாசம் காட்டுறாங்க. ஏன்னா இங்கே வந்து மிதவாத தலைவர்கள் தான் இருக்காங்க, தீவிரவாத தலைவர்கள் இல்லை. அடுத்தது 1908 அடுத்த வருஷம் காங்கிரஸுடைய ஆண்டு கூட்டம் நடக்கும். அதில் மிதவாத காங்கிரஸ் தலைவர்கள் மட்டும்தான் கலந்துக்குவாங்க, தீவிரவாத காங்கிரஸ் தலைவர்கள் கலந்துக்க மாட்டாங்க. இந்த சமயத்தில் மிதவாத தலைவர்கள் தான் ஆங்கில அரசுகிட்ட போய் சரண்டர் ஆகிட்டாங்க. தீவிர தேசியவாத தலைவர்கள் இன்னுமே அப்படியே இருக்காங்க இல்லையா. ஸோ அதனால் என்ன பண்ணுறாங்கன்னா, ஆங்கில அரசு நிறைய சட்டங்களை போடுறாங்க. என்னென்ன சட்டங்கள் அப்படின்னா, பொதுக்கூட்டங்கள் சட்டம் 1907 போட்டாங்க, வெடிமருந்து சட்டம் 1908 போட்டாங்க, செய்தித்தாள் சட்டம், தூண்டுதல் குற்றச்சட்டம் 1908 போட்டாங்க, இந்திய பத்திரிகை சட்டம் 1910 போட்டாங்க. இப்படி நிறைய சட்டங்களை போட்டு தீவிர தேசியவாதிகளை எந்த அளவுக்கு அடக்கணுமோ அந்த அளவுக்கு அடக்க முயற்சி பண்ணுறாங்க. இது மட்டும் இல்லாமல் பொதுக்கூட்டங்களை கண்காணிக்கிறாங்க, பொதுக்கூட்டத்தில் என்ன பேசுகிறாங்க அப்படிங்கிறத பதிவு பண்ணுறாங்க. யார் பண்ணுறாங்கன்னா காவல்துறை பண்ணுறாங்க. இன்னொரு முக்கியமான பாயிண்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா, காவல்துறையினர் முதல் முறையாக பேச்சுக்களை பதிவு பண்ணுறதுக்காக சுருக்கெழுத்து முறை அப்படிங்கிறத பயன்படுத்துகிறாங்க. பாருங்கள், ஸ்டெனோ அந்த மெத்தடை யூஸ் பண்ணியிருக்காங்க, என்னென்ன பேசுகிறாங்க அப்படிங்கிறத ஷார்ட்டாக நோட் பண்ணி வைக்கிறதுக்கு. இந்த சமயத்தில் இன்னொரு முக்கியமான சட்டம் வருதுங்க. என்ன சட்டம்னா மிண்டோ மார்லி சீர்திருத்த சட்டம். எப்போ வந்ததுன்னா 1909 வந்திருக்கும். எதுக்காக வந்திருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். 1906 அக்டோபர் 1ஆம் தேதி ஆகா கான் தலைமையில் 35 முஸ்லீம் தலைவர்கள் வந்து சேர்ந்து போய் சிம்லாவில், அப்போ வந்து இந்திய அரச பிரதிநிதியாக இருந்தவர் யாருன்னா மிண்டோ பிரபு. மிண்டோ பிரபு எங்கே இருந்தாருன்னா சிம்லாவில் இருந்தார். அங்கே போய் இந்த 35 உறுப்பினர்களும் ஒரு கோரிக்கையை வைக்கிறாங்க. என்ன கோரிக்கை வைக்கிறாங்கன்னா, முஸ்லீம்களுக்கு தனியான இடஒதுக்கீடை கொடுக்கணும் அப்படிங்கிற கோரிக்கை தான் அது.
அந்த கோரிக்கையை மின்டோ பிரபுவும் வந்து ஏற்றுக்கிறாரு. ஏற்றுக்கிட்டு மின்டோ மார்லி சீர்திருத்த சட்டம் அப்படிங்கிற சட்டத்தை போடுறாரு. அந்த சட்டத்தில் முஸ்லீம்களுக்கு தனி தொகுதி வழங்கப்பட்டிருக்குதுங்க. அப்படி எத்தனை இடங்களை கொடுத்தாங்கன்னு பார்த்தா 27 உறுப்பினருக்கான இடங்களில் 8 இடங்களை முஸ்லீம்களுக்கு ஒதுக்கியிருக்காங்க. இப்படி தான் இந்திய தேசிய காங்கிரஸும் இரண்டாக உடஞ்சு போச்சு. முஸ்லீம் லீக் அப்படிங்கிற புதிய கட்சியும் உருவாயிருச்சுங்க. வங்க பிரிவினின் போது சுதேசி இயக்கம் 4 நிலைகளில் போயிட்டு இருந்தது. ஒன்று மிதவாத நிலை, இப்போ தான் நம்ம பார்த்தோம் மிதவாத தேசிய காங்கிரஸ் தலைவர்கள். இரண்டாவது தீவிர தேசியவாத தலைவர்கள், அதை நம்ம இப்பயும் பார்த்தோம், தனியாக பிரிஞ்சு போயிட்டாங்க. அடுத்து இன்னும் ஒன்று இருக்குதுங்க, என்னன்னு பார்த்தா புரட்சிகர தேசியவாதம். அதை பற்றி தான் நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்க போகிறோம்.